வணக்கம் நண்பர்களே, S L M entertainment YouTube channel மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற general topic YouTube Brutus Shankar. போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கல்கி படத்தை ஏன் பார்க்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இயக்குனர் சங்கருடைய இந்தியன் டூ படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்த போகுது. அந்த படம் வந்து ஒரு பெரிய வசூல் சாதனை பண்ணி தமிழ் சினிமா பார்த்து மறுபடியும் கோட்டீஸும் வடக்கு சவுத்து கதற போகிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தோம். ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் உடைக்கிற மாதிரி தமிழ் ரசிகர்களையும் கமலஹாசனை எல்லாத்தையும் ஏமாற்றி ஒரு துரோகியாகவே மாறி இருக்கார் சங்கர். இதை ஓரளவுக்கு இந்தியன் டூ படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே லேசாக கருகுனவாட அடிச்சது. அதனால் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நெகட்டிவ் அபிப்பிராயங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியன் டூ ட்ரெய்லர் ரிவ்யூவில் கூட கொஞ்சம் அடக்கி வாசிச்சு படத்தை பற்றி நல்ல விதமாக பாசிட்டிவாக ப்ரமோட் பண்ணியிருந்தேன். எக்ஸ்பர்ட் ப்ரெடிக்ஷன் எல்லாமே கொடுத்துருந்தேன். ஆனால் இது எல்லாத்தையுமே சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி சங்கர் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காரு.
என்னையா குரலி வித்தக்காரங்க மாதிரி ஆயிட்டீங்க.
நம்ம ஊர் ஸ்டைல்ரா.
அவர் ஏன் இப்படி பண்ணியிருக்காரு, அவரோட ஹிஸ்டரி, ஜாகிரபி, பயோகிராஃபி எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு சங்கர் இப்படி பண்ணதுக்கான காரணங்கள், அவரோட வீழ்ச்சிக்கான காரணங்களையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ அவங்க நம்ம டாபிக் போகலாம். முதல்ல சங்கர் யார் அப்படின்னு பார்த்துட்டு அவரோட வளர்ச்சிக்கான காரணங்கள், வீழ்ச்சிக்கான காரணங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம் வாங்க. முதல்ல சங்கர் யார்? விஜயோட அப்பா director S A Chandrasekhar assistant டைரக்டரை வேலை பார்த்துக்கிட்டு சில படங்களை காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார்.
இந்த பொண்ணுங்க எந்த மாதிரி ஆம்பளைங்க விரும்புவாளுங்க?
பொம்பளைங்க வீரமான ஆம்பளைங்களை தான் விரும்புவாங்க. அதுக்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை தானா அமையணும். இப்படித்தான் ஒரு தடவை நான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சு தெரியுமா?
தெரியும், பஸ் வந்தது நீ ஏறி போயிட்டியா?
ஆ?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல எஸ்ஐ சீட்டிலிருந்து விலகி பவித்ரன்ட்ட சேர்ந்தார். அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அசோசியேட் டைரக்டராகவும் சூரியன் படத்தில் வேலை பார்த்தார் சங்கர். அவருடைய நண்பர் தான் இயக்குனர் வெங்கடேஷ். சூரியன் படத்தில் பவித்ரன் நிறைய குளறுபடிகள் பண்ணதை சங்கர் கண்டுபிடிச்சி தயாரிப்பாளர் குஞ்சுமோன்ட்ட சொன்னதுனால குஞ்சுமோனுக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போய் முதல் பட வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுவும் எப்படி பவித்ரன் இயக்கி சரத்குமார் நடித்த I love India படத்தை குஞ்சுமோன் தான் தயாரிக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் பவித்ரன் மேல இருந்த கோபத்தினால சங்கருக்கு வந்து புதுப்படம் இயக்க வாய்ப்பு கொடுக்குறாரு கே டி குஞ்சுமோன். சங்கர் தன் முதல் படமான ஜென்டில்மேன் பட கதை நிறைய ஹீரோ கிட்ட சொல்றாரு. முதல்ல சரத்குமார்கிட்ட சொல்றாரு. ஆனால் சரத்குமாருக்கு ஏற்கனவே சங்கரை தெரிஞ்சிருந்தோம். சங்கருடைய ஒல்லியான உருவத்தையும் அவருடைய அனுபவமின்மையும் நினைச்சு மறுத்துறாரு. அடுத்து விஜயகாந்த், கமலஹாசன் நிறைய பேர்கிட்ட சொல்றாரு சங்கர். யாருக்குமே இவர் மேல நம்பிக்கை இல்லாதனால மறுத்துடுறாங்க. அப்போ சேவகன், பிரதாப் படங்கள் மூலமா வளர்ந்து வந்துகிட்டு இருந்த அர்ஜுன் கதை சொல்றாரு. அர்ஜுன் கதை பிடிச்சு போய் ஓகே சொல்லுறாரு. படம் தொடங்கி முடிச்சு சூப்பர் ஹிட் ஆகுது. அடுத்து காதலன்னு ஒரு ஹிட் படம், அதே தயாரிப்பாளர். அடுத்து கமலஹாசன் வச்சு இந்தியன். அன்னைக்கு நம்ம பார்த்த சங்கர் வேற, அதாவது ஜென்டில்மேன் இந்தியன் முதல்வன் எடுத்த சங்கர் வேற, இப்போ நம்ம பார்க்குற சங்கர் டோட்டலி வேற.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அப்பா அவர் உண்மையிலே சமுதாய அக்கறை உள்ள மனுஷனா, நேர்மையான மனுஷனா இருந்தார். முக்கியமாக தைரியமான மனுஷனா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல வந்து ஜெயலலிதாங்கிற பெரிய சக்தி ஆண்டுகிட்டு இருந்த அந்த நேரத்திலேயே லஞ்ச ஊழலில் பேர் போன அந்த அதிமுக கட்சியை டார்கெட் பண்ணியே எடுக்கப்பட்ட படம் தான் இந்தியன் ஒன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஜெயலலிதாவுக்கு வந்து சங்கர் வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல காதலன் படம் வந்தது இல்லையா, அதில் வந்து கவர்னர் கேரக்டர் இருந்தது. அந்த கவர்னர் கேரக்டர் வந்து கிரீஷ் கர்னாட் பண்ணியிருப்பாரு. அதை வந்து அப்போதே தமிழ்நாடு கவர்னர் சென்னா ரெட்டியை மீன் பண்ணி தான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தார் சங்கர். ஏன்னா அப்போ வந்து ஜெயலலிதாவுக்கும் சென்னா ரெட்டிக்கும் டேர்ம் சரியில்லாமல் இருந்தது. அதனால் அந்த கிரீஷ் கர்னாட் பண்ண அந்த கவர்னர் கதாபாத்திரத்தை வில்லனா மாற்றி ஜெயலலிதாவுக்கு ஜால்ரா அடிச்சிருந்தார் சங்கர். ஆனால் பின்னால் வந்து தைரியமாக இதே ஜெயலலிதாவுக்கு எதிராக தான் இந்தியன் படத்தை எடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட தைரியமான சங்கர் வந்து பின்னால் இதே மாதிரி இன்னொரு சம்பவம் பண்ணியிருந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் இருந்தப்போ அவர் மாதிரி அரங்கநாதனுங்கிற ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி சங்கரை உருவாக்குற படம் தான் முதல்வன். அந்த தைரியமான சங்கர் இப்ப இல்லையே. சங்கர் எப்ப எந்திரன் படம் எடுத்தாரோ அப்போவே மெல்ல மெல்ல சந்திரமுகியா மாற ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா எந்திரன் படம் எடுத்தது வந்து டிஎம்கேவோட சன் பிக்சர்ஸ் தானே. யாருக்கு எதிராக முதல்வன் படம் எடுத்தாரோ கடைசியில் அவங்களுக்காக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களுக்கு பயந்துட்டாரு. ஏன்னா இந்தியன் படத்துல இருந்து எந்திரன் படம் வரைக்கும் தனக்காக உழைச்ச சுஜாதாங்கிற ஒரு ஒரு அறிவாளி மனுஷன் இறந்ததுனால எப்ப எந்திரன் படத்தோட டைட்டில்கள் அவருக்கு நன்றியோ இல்லை சமர்ப்பணங்கிற கார்டோ தயாநிதி மாறன் பேச்சை கேட்டுட்டு சங்கர் போடலையோ இப்போதுலேருந்து சங்கர் வந்து டோட்டலி அவுட்.
மூளை இல்ல உனக்கு சார்? மூளை.
ஐயோ, எல்லாமே லேட்டா நடக்குது. மூளை கொடுக்கிற நேரம் இதான போயா.
அடுத்து சங்கர் வீழ்ந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட்ல மாட்டின ஒருத்தருக்கு கால் டேமேஜ் ஆயிடுச்சு. அவனுக்கு இனிமேல் எந்திரிச்சு நடக்க நம்பிக்கை தும்பிக்கைங்கிற சுஜாதாங்கிற ஊன்றுகோல் இல்லை. ஒரு கால் உடைஞ்ச மனுஷன் ஊன்றுகோல் இல்லாம நடக்கிறதே தப்பு. இதுல இந்த சங்கர் வந்து ரேஸ்ல ஓடலான்னு வேற ஒரு நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. அது தப்பு இல்லை, அது எல்லாருக்கும் வேணும் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனா சுஜாதா என்னும் ஊன்றுகோல் இல்லாம நடக்கவே முடியாத ஒருத்தர் மற்றவங்க சொல்லி கேட்காம ரன்னிங் ரேஸ்ல மொதல் ஆளா ஓடி வரணும்னு ஆசைப்பட்டார் பார்த்தீங்களா. அதான் சங்கர் பண்ண ரெண்டாவது பெரிய தப்பு. சங்கர் ஐ படத்துல இருந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாருன்னு அவருக்கே நல்லா தெரிஞ்சும், இனிமே தன்னுடைய வண்டி வந்து செல்ஃப் எடுக்காதுன்னு தெரிஞ்சும், தன்னோட குறைகளை வந்து மறைக்கிறதுக்காக தன்னுடைய இஷ்டத்துக்கு டூ பாயிண்ட் ஓ படத்துல இருந்து ரொம்ப விளையாட ஆரம்பிச்சிருக்காரு சங்கர். இந்த படத்துக்கு நான் செட் ஆக மாட்டேன், என்னை விட்டுருங்க, இது வரைக்கும் நான் இந்த படத்துக்கான செலவையெல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன், பேசாம அமீர் கானையோ இல்லை ஷாருக்கானையோ வச்சு படம் எடுத்துக்கோங்கன்னு ரஜினி கதறியும் பின்வாங்க ரெடியாக இருந்தோம். சங்கர் ரஜினியை விடாம கதையை ரொம்ப மாத்தி செதைச்சு டூ பாயிண்ட் ஓ படத்தை வெறும் ஜீரோ படமா மாத்தி தயாரிப்பாளருக்கு ரொம்ப நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டார். அடுத்து இந்தியன் டூ படத்திலேயே கமலஹாசன் வந்து அனிருத் வேண்டாம் வேண்டாம் ரகுமானே போதும்னு சொல்லியும் படத்தோட டியூரேஷனை குறைச்சிருக்கணும்னு கமல் சொல்லி கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம சங்கர் செயல்பட்டதுனால தான் பாருங்க அன்றைக்கு பாய்ஸ் படத்தை தயாரிச்ச ஏ எம் ரத்னம் அடுத்து ஆஸ்கார் மூவிஸ் ரவிச்சந்திரன் அழிஞ்ச மாதிரி இன்னைக்கு லைக்கா நிறுவனத்தை அழிச்சது மட்டும் இல்லாம தேரை இழுத்து தெருவில் விட்டது மாதிரி கம்பீரமா மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருந்த இந்திய தாத்தாவை கடைசியில டான்ஸ் ஆட வச்சு பாட்டு பாட வச்சு மியாவுன்னு கத்த வச்சு காமெடி பீஸ் ஆக்கி விட்டாரு.
நீ போய் கூட்டிட்டு வா, நான் பேக் ஷாட்ல அப்படியே டேன் பண்ணி நிக்கிறேன்.
சரி.
திரும்பிட்டாரு.
யாரு?
ஹலோ, ரொம்ப வருஷம் கழிச்சு உன் முகத்தை பார்க்க போறாங்க.
ம்,
நல்லா சிரிச்ச மாதிரி திரும்பு.
என்னது இது? ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே.
இதே மாதிரி தான் முதி சிட்டியும் அப்படிதான். மக்களுக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டராக இருந்த சிட்டி லேப்லேருந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்து அதையும் காமெடி பீஸ் ஆக்கி விட்டார் சங்கர். சங்கர் ஒரு விஷயத்தை நோட் பண்ண மறந்துட்டார். அதாவது அப்டேட் ஆகுறது ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி மாறுறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பேசிக்காக மக்கள் மனசுல செட்டான ஒரு விஷயத்தை வந்து இனிமே வந்து மாத்துறது, அதை அழிச்சு திருப்பி உண்டாக்குறது வந்து ரொம்ப பெரிய பெரிய கஷ்டம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாமின்னு ஒரு படம் வந்தது ரெண்டாயிரத்தி மூணுல. அந்த படத்துல விக்ரம்க்கு ஜோடியா த்ரிஷா நடிச்சிருப்பாங்க மாமியா. அந்த படம் பெரிய கிட்டாயி மக்கள் மனசுல சாமி மாமியெல்லாம் அப்படியே பதிச்சுட்டாங்க அந்த கேரக்டர்கள், அந்த கதாபாத்திரங்கள், நடிகர்கள்லாம். திருப்பி இந்த படத்தோட செகண்ட் பார்ட்டான சாமி ஸ்கொயர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்தப்ப அந்த மாமி கேரக்டரை நடிச்ச த்ரிஷாவை தூக்கிட்டு அவங்களுக்கு மேல வேற ஒரு நடிகையை காமிச்சு இவங்க தான் மாமி நடிக்க வச்சிட்டாரு டைரக்டர் ஹரி. அந்த மாமி கேரக்டர் படத்துல வந்து வெறும் பத்து நிமிஷம் தான். ஆனா மக்கள் மைண்டில் த்ரிஷா தான் செட் ஆகிறதுனால அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிடவே இல்லை. அந்த படம் தோல்வி அடைந்ததுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு சின்ன கேரக்டரே மக்கள் மனசுல இருந்து மாற்ற முடியலன்னா படத்தோடைய ஜீவ நாடியான ஒரு இசையை வந்து எப்படி மாற்ற முடியும்? அண்ணன் ஏஆர் ரஹ்மான் அருமையா மியூசிக் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை விட்டுட்டு ட்ரெண்டிங் மாத்திரேங்கிற பேர்ல அந்நிலத்தை கொண்டு வந்து இந்த படத்தை மியூசிக் போட வச்சா என்ன அவனு கொஞ்சமாவது சங்கர் யோசிச்சு பார்த்தாரா?
தாத்தா வராரே, கதிர விட போறாரே, விதிர விட போறாரே, தொகுர விட போறாரே. வர்றாரு வர்றாரு யாரு வர்றாரு, தலப்பா கட்டிக்கிட்டு தாத்தா வர்றாரு.
Kamalhassan சொல்லி கேட்கவே இல்லை. இப்போ பாருங்க, படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவே ஆயிடுச்சு. சரி, மியூசிக்ல வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுறாரு. அடுத்து கதாபாத்திரத்தை அப்டேட் பண்ணாரு சங்கர். அதுல வந்து ஒரு பாராட்டணும். இந்த ஆட்டோ டிரைவர், கூலி, ஸ்டேஜ் சிங்கர், குதிரை வண்டிக்காரன், தர லோக்கலா இருந்த ரஜினியை ஜிகா பெட்டு மெகா பெட்டுன்னு பயங்கரமா அப்டேட் பண்ணி ரஜினியை டோட்டலா மாத்தி கொடுத்தாரு சங்கர். அதெல்லாம் நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். இப்படி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ரஜினியை மாத்தி அனிருத்தரெல்லாம் மாத்தினவர் தான் அப்டேட் ஆகாம இருந்தது அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து சங்கர் என்னதான் ஜென்டில்மேன் ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்தாலும் இந்தியன் படம் டைரக்ட் பண்ற வரைக்கும் அவர் வந்து அவர் தமிழ் சினிமாவோட பெரிய இயக்குனர், அவ்வளவுதான். இந்தியன் படம் இயக்குன பிறகுதான் இவர் வந்து தமிழ் சினிமாவோட நம்பர் ஒன் இயக்குனர் ஆனார். இந்த வாய்ப்பை உண்டாக்கியது வந்து கமலஹாசன். இவரை நம்பி இவ்வளவு பெரிய படத்தை தயாரித்தவர் ஏ எம் ரத்னம். கடைசியில் பாய்ஸ் கொடுத்த நஷ்டத்தினால இந்தியன் காதலர் தினம்னு ஹை பட்ஜெட் படங்கள் தயாரித்த A M Ratnam seven G rainbow காலனின்னு ஒரு லோ பட்ஜெட் படம் பண்ற அளவுக்கு கீழே போயிட்டார். ஒரு படத்துல சங்கரால ரத்னத்துக்கு மிகப்பெரிய லாபம், அடுத்த படத்துல சங்கரால மிகப்பெரிய நஷ்டமாகி அழிஞ்சவர் தான் ஏ எம் ரத்னம். அதே மாதிரி தான் விக்ரம் நடிச்சு சங்கர் இயக்குன அன்னியன் படத்தை தயாரித்தவர் ஆஸ்கார் மூவிஸ் ரவிச்சந்திரன். பெரிய கம்பெனியை வளர்ந்துகிட்டு இருந்த அந்த கம்பெனி பின்னால் ரெண்டாயிரத்தி எட்டுல கமலஹாசனை வச்சு தசாவதாரன் ஒரு பெரிய பட்ஜெட் படம் எடுத்து ஹிட் ஆக்கி காமிச்சாங்க. ஆனா அந்த ப்ரொடியூசர் பின்னால இதே சங்கர் விக்ரம் காம்போல ஐநூறு படம் எடுத்து ரொம்ப நஷ்டப்பட்டு போனாரு. இங்கேயும் ரவிச்சந்திரனுக்கு சங்கரால ஒரு படத்துல லாபம், அடுத்த படத்துல பெரும் நஷ்டம். அப்படியே கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டார். அப்பாவது சங்கர் வந்து சுதாரிச்சிருக்க வேண்டாமா? தன்னை ஏற்றி விட்ட தயாரிப்பாளர்கள், தன்னை வாழ வச்ச தயாரிப்பாளர்கள் கொஞ்சமாவது விசுவாசமாக இருந்திருக்க வேண்டாமா? அடுத்து ஒரு படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டூ பாயிண்ட் ஓ படத்தை தயாரிச்சது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அப்போவே அந்த படத்துக்கு ரொம்ப நஷ்டம் இருந்தும் மறுபடியும் இந்தியன் படத்தை வந்து சங்கரை நம்பியும் கமலஹாசனையும் நம்பி தயாரிச்சது லைக்கா நிறுவனம். லைக்கா நிறுவனமும் நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த ஒரு நிறுவனம் தான். ஆனால் இந்த நாட்களில் லால் சலாம், நாய்சேகர் மாதிரி நிறைய படங்களால் நஷ்டப்பட்ட லைக்கா நிறுவனத்திற்கு இந்தியன் ஒரு படம் மூலமாக மறுபடியும் ஒரு தாங்க முடியாத நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து நிரந்தரமாக மூட வைக்க போறார் சங்கர். சங்கர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னா, வடிவேலு சொன்ன மாதிரி சங்கருக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. அவர் ஒரு கிராஃபிக்ஸ் டைரக்டர், அவ்வளோதான். ஏன்னா சங்கர் படங்களை வந்து உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு ஒற்றுமை தெரியும். அது பிரம்மாண்ட கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது, பெரிய நடிகர்கள் பங்களிப்பு தான் அந்த ஒற்றுமை. ஆமாம், இவர் எல்லா படங்களுக்கும் ஹீரோவாக வந்து பெரிய நடிகர்கள் தான் போடுவார். ரஜினி, கமல் விட்ட விக்ரம், அடுத்து விஜய். இடையில இருபது வருஷமா நல்லா ஸ்கோர் பண்ற தனுஷையோ அல்லது விஜய் சேதுபதியோ இப்பெல்லாம் மணிகண்டனையோ அல்லது ஜெயம் ரவியோ இல்லை கார்த்தியோ வச்சு படம் பண்ணவே மாட்டார். ஏன்னா இவங்கெல்லாம் இவரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ இல்லாத ஹீரோக்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் பெரிய நடிகர் இல்லாமல் பண்ண முதல் படம் வந்து காதலன். ஆக்சுவலாக இந்த படம் வந்து லேட் பிக்கப். ஏஆர் ரஹ்மானோட முக்கால முக்காபுலா பாட்டும் டேக் it Urvashi பாட்டும் அடிக்கடி சன் டிவியில் அந்த காலகட்டத்தில் வந்ததுனால தான் அந்த படத்தை பார்க்க ஆடியன்ஸ் வந்தாங்க. அந்த பாட்டுக்காக தான் அந்த படமே ஓடுச்சு. அடுத்து பாய்ஸ், இந்த படம் வந்து செல்ஃபே எடுக்கல, கேரளாவில் மட்டும் நல்லா ஓடுச்சு. ஸோ சங்கர் படங்களுக்கு கூட்டம் வர்றதுக்கு காரணமே முதல்ல வந்து பெரிய நடிகர்கள், அடுத்து ஏஆர் ரஹ்மானோட இசை, அடுத்து சுஜாதாவோட ரைட்டிங்ஸ், அதுக்கடுத்து பிரம்மாண்டம் அண்ட் சிஜி ஒர்க்ஸ். இது வரைக்கும் சங்கருங்கிற ஒரு பெரிய கட்டடத்தை தாங்கி நின்ற நான்கு பெரிய தூண்கள் தான் இந்த பெரிய ஹீரோக்கள் சுஜாதா வசனம், A R Rahman music, computer graphics, animation. இந்த நான்கு தூண்கள் இல்லாமல் சங்கர் படம் எடுத்ததில்லை, படம் எடுக்க முடியாது. அப்புறம் ஏன் சங்கர் வந்து பின்னால் வந்து இப்படி ரூடாக மாறினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமாக ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் சுஜாதா இறந்ததுனால ஒரு தூண் வந்து காலி. மீதி மூணு தூணை வச்சுக்கிட்டு ஒரு பில்டிங் வந்து நிறுத்த முடியாது. அதனால் சங்கருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி. அவர் வந்து பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணி பழகிட்டாரு. இனிமேல் செகண்ட் டயர் ஹீரோக்களுக்கு போனால் அவருக்குள்ள வேல்யூ குறைஞ்சிரும். அதனால் மறுபடியும் பெரிய ஹீரோக்களை வச்சு தான் படம் எடுக்கணும். அதே நேரத்தில் அந்த பெரிய ஹீரோக்கள் வந்து இவங்க சொல்கிறதான் கேட்கணுங்கிற பேராசை, அந்த திமிர், அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸோட விளைவு தான் அவருடைய வீழ்ச்சி, அவர் இயக்குன படங்களுடைய வீழ்ச்சி, அந்த தயாரிப்பாளர்கள் நடிகர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். இந்த two point O Indian two படங்களுக்கு மக்கள் முதல் நாளே ஆவலோட ஓடி வந்ததுக்கு காரணம் தன்னோட டைரக்ஷன் தான் காரணம்னு இன்னும் குருட்டு நம்பிக்கையோடு இருக்கார் சங்கர். அதனால தான் தன்னை தைரியமாக வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்கள், தன்னை வளர்த்து விட்ட ரஜினி கமலை கடைசியில் செகண்ட் பார்ட்டுங்கிற ஒரு மோசமான ஆயுதத்தை எடுத்து சிட்டி இந்தியன் தாத்தாங்கிற தான் உருவாக்கி மக்கள் கொண்டாடின கதாபாத்திரங்களை காமெடி பீஸாக்கி விட்டார் சங்கர்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
என்ன பாதி மூஞ்சிய காணா? என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
இதுக்கு மேலே இவர் பண்ண துரோகத்துக்கு என்னங்க அடையாளம் வேணும், என்ன சாட்சி வேணும்? இந்த படத்தை தமிழ்நாட்டில் தான் பார்த்து சிரிக்கிறாங்கன்னு கேரளாவில் இதுக்கு மேலே பயங்கர சிரிப்பும் சிரிப்பு சிரிக்கிறாங்க.
എന്തുവാ തിയേറ്ററിൽ കുറച്ച് കുതിരകൾ ഓടിക്കളിക്കുമായിരുന്നില്ലേ?
ആണ്. എന്തോ ഇമോഷണൽ സീൻസ് ഒക്കെ കിടന്ന് ചിരിക്കുകയായിരുന്നു. എന്റെ സൈഡിൽ നിന്ന് ചേട്ടന്മാരൊക്കെ ഭയങ്കര ചിരിയായിരുന്നു.
ഇതുപോലൊരു അലവലാതി പടം ഇടക്കാലത്തൊന്നും കണ്ടിട്ടില്ല. ക്രിഞ്ചെന്ന് പറഞ്ഞാൽ എൻ്റെ അമ്മോ എ ക്ലാസ് ക്രിഞ്ച്.
കഥയില്ല, പെർഫോമൻസ് ഇല്ല, ബാക്ക്ഗ്രൗണ്ട് സ്കോർ നേരെയില്ല, സ്ക്രീൻ പ്ലേ ഇല്ല, ഒന്നുമില്ല പടത്തിൽ.
Kamalhaasan இந்த மாதிரி ட்ரோல் மெட்டீரியல் ஆனதெல்லாம் அவர் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். அடுத்து இந்த இந்தியன் டூ வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, சங்கருக்கு வந்து உண்மைக்கே இந்த படம் எடுக்கிற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து இவர் வந்து யோசிக்கவே இல்லை. இவருக்கு வந்து டிஎம்கே மேலே இன்னும் பயம் இருக்குன்னு நல்லா தெரியுது. இந்தியன் டூ படத்தில் இலவச மிக்சியை காமிக்கிறாரு, இலவச கிரைண்டரை காமிக்கிறாரு. ஆனால் கருணாநிதி அரங்கநாதனா அன்னைக்கு தைரியமாக காமிச்சவர் இன்னைக்கு இலவச டிவியை வந்து காமிக்கிறதுக்கே பயப்படுறாரு. அன்னைக்கு சர்க்கார் படத்தில் அதே எடப்பாடி ஆட்சியில் அம்மா கொடுத்த இலவச மிக்சி, இலவச கிரைண்டரை ஏஆர் முருகதாசன் விஜய் தைரியமாக உடைக்கிற மாதிரி எரியிற மாதிரி காமிச்சாங்களே, அந்த தைரியம் சங்கருக்கு இப்போ இல்லையே ஏன்? சரி, மாநில அரசை விட்டுருங்க, ஒன்றிய அரசுக்கு பயந்துகிட்டு இருக்காரு. மணிப்பூர் கலவரத்தை பத்தி ஒரு படம் எடுக்க இவருக்கு தைரியம் இருக்கா? அதை பத்தி சங்கர் வந்து கவலைப்படவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு பார்ப்பனர். அவர் வந்து பார்ப்பனர்கள் பாதிக்கப்பட்டாதான் அதுக்கு எதிராக படம் எடுப்பாரே தவிர தலித்து மக்கள் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு ஆதரவா சங்கர் வந்து ஒரு நாளும் படம் எடுக்க மாட்டாரு. அவங்களே அவங்களோட உருவத்தை தன்னோட படங்களை சுட்டி காட்டி அவங்கள வந்து கெட்டவங்களை காமிச்சதான் சங்கர் வந்து பழக்கப்பட்டாரே தவிர அவங்களுக்கு ஆதரவாக ஒரு படமும் அவர் எடுக்கவே மாட்டார். சரி, அப்போ அவர் மணிப்பூர் கலவரத்தை வந்து விட்டுருங்க, அது வந்து பா ரஞ்சித்தோட டாபிக், மாரி செல்வராஜோட டாபிக், அதை சங்கர் எடுக்க மாட்டார். சரி, இப்போ ரீசெண்டாக நடந்த கள்ளக்குறிச்சி கலாச்சார சம்பவத்தையோ தமிழ்நாட்டில் நடந்த கல்குவாரி சம்பவங்களையோ எடுக்க இவருக்கு தைரியம் இருக்கா? எங்கேயோ வடநாட்டில் நடக்கிற சம்பவங்களை தான் இவர் தைரியமாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்தியன் ஒன் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா பண்ற சம்பவங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் நடக்கும், தமிழ்நாட்டு ஆட்களை தான் கொண்டுட்டு இருப்பார். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலமாக போய் இந்திய தாத்தா கொண்டுகிட்டு இருக்காரு, அது வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆக முடியல. ஸோ இப்படி ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிற மோசமான சம்பவங்களை எடுத்துக்காட்டு இவருக்கு தைரியம் இல்லையே. சமீபத்தில் மகாராஜ்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. தமிழ் படம் மகாராஜா கிடையாது, ஹிந்தி படம் மகாராஜ். அமீர் கானுடைய மகன் தான் நடிச்சிருப்பாரு. பாம்பேல முந்தி இருந்த ஒரு சாமியாருடைய மண்டவாளங்களை வந்து தோலை உரிக்கிற இந்த படத்தை வந்து இப்போ உள்ள சங்கிகள் சாமியார்களுக்கு பிடிக்காத மாதிரி வட இந்தியாவிலே எடுத்திருக்காங்களே, அந்த தைரியம் ஏன் சங்கருக்கு இல்லை? இந்துக்கள் அதிகமாக இருக்கிற இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல பிகேன்னு ஒரு படம் எடுத்து வட இந்தியாவிலே விட்டாரே ஒரு பாய், அந்த தைரியம் சங்கருக்கு ஏன் இல்லை? இவரோட சிஷ்யன் அட்லியே வந்து தைரியமாக ஜவான் படத்தில் ஆஸ்பத்திரியில் குழந்தைகள் இறந்த சம்பவத்தை உடனே அதுவும் ஹிந்தியிலே தைரியமாக எடுத்துட்டாரு, அந்த தைரியம் சங்கருக்கு ஏன் இல்லை?
நீட்டு தேர்வுடைய பாதிப்புனால இறந்த சுனிதான ஒரு பொண்ணை கூட காமிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த லேடியை வந்து டீச்சர் வேலைக்கு ட்ரை பண்ணி நிறைய லஞ்சம் கொடுத்து தோத்து போய் தற்கொலை பண்ணாதான் கோலத்தனமாக காமிச்சிருக்காரு சங்கர். இப்போ இன்னும் லஞ்சம் லாவண்யம்னு அந்த எம்ஜிஆர் காலத்து படம் மாதிரியே எடுத்துக்கிட்டு இருக்காரு சங்கர். ஒன்றும் அப்டேட் ஆகணும், முடியலையா ஒதுங்கிடணும். இன்னும் பழைய மாவுலேயே தோசை சுட்டு விற்கிறதும், நடுவில் வேகாத தோசை, பிஞ்ச தோசை, நஞ்ச தோசை எல்லாத்தையும் கலந்து தேவைக்கு அதிகமாக தோசை ஒன்று, தோசை ரெண்டு, தோசை மூணு சுட்டுட்டு அந்த மக்கள் வேறு வழி இல்லாமல் விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட திணிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஊழல் தான். ஸோ சங்கருக்கு வந்து மற்ற ஊழல்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்தில் இமான் அண்ணாச்சி பண்ண அந்த ஊசி போன பழைய சாப்பாட்டை ஃப்ரெஷ்ஷுன்னு ஏமாற்றி மக்கள்கிட்ட திணிக்கிற அந்த பாடாவதி ஹோட்டல் பிஸ்னஸை தான் சங்கர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் சங்கருடைய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணங்கள். இப்படி தமிழில் நிறைய கிரிஞ்சி படங்கள் வர்றதுனால தான் நம்ம வந்து மலையாள படங்கள், ஹிந்தி படங்கள், தெலுங்கு படங்கள், ஹாலிவுட் படங்களை வந்து ரசிச்சுட்டு இருக்கோம். தமிழில் ரசிக்கிற மாதிரி அந்த படங்களை வந்து யாரும் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னால முடியலடா. போ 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 போடா. ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அடுத்து சங்கருடைய வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் அவருடைய பிடிவாதம் மற்றும் திமிர் தான். அதாவது அவருக்குன்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்காரு. சங்கர் படம்னா பிரம்மாண்டமாக தான் இருக்கணும், பிரம்மாண்டமா இல்லை அப்படின்னா சங்கர் படம்னு யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து அவர் மைண்ட்ல கிரியேட் பண்ணி வச்சிட்டார் மக்கள் மனசுல. அதனால பாத்தீங்கன்னா சங்கர் படத்துல வந்து எல்லா திங்ஸுக்கும் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த படத்துல அவர் எல்லா சாதனங்கள், ஹீரோக்கள், ஹீரோயின்கள் மேல எல்லாருமே பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல உள்ளவங்க மேல பெயிண்ட் அடிச்சிருக்காரு போல இருக்கு. அந்த அளவு ஒரு பெயிண்ட் வெறியர் தான் சங்கர். அந்த பெயிண்ட் டேலண்ட்டை வந்து திரைக்கதையில காட்டியிருந்தாரு அப்படின்னா அவருடைய ஐ முதலான நிறைய படங்கள் வந்து சூப்பரா ஓடி இருக்கும். அப்படி பிரம்மாண்டங்கிற தன்னோட ட்ரேட்மார்க்கை விட்டு அவர் கீழே இறங்க விருப்பம் இல்லாதனாலதான் அவர் இந்த அளவுக்கு தோல்விகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல அவர் கொஞ்சம் விவரமானவர்கள். அவருக்கு சொந்தமான கம்பெனி தான் எஸ் பிக்சர்ஸ். அந்த கம்பெனி தயாரித்த படங்கள், அவர் தயாரித்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல், வெயில், ஈர மாதிரி லோ பட்ஜெட் படங்கள் தான். அதாவது தான் தயாரிக்கும் போது சுதாரணமாக லோ பட்ஜெட் படங்களாக தயாரிச்சுக்கிடுவாரு. ஆனால் பெரிய பட்ஜெட் படங்கள்னா மட்டும் மற்ற தயாரிப்பாளரோட படங்களை வந்து நல்லா ஹை பட்ஜெட் படமாக நல்லா பிரம்மாண்டமாக இயக்கி கொடுத்துருவாரு. அந்த படங்கள் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதை பற்றி வந்து கவலைப்படவே மாட்டார். தன்னுடைய கொள்கையிலேருந்து கொஞ்சம் கூட கீழே இறக்கவே மாட்டார் சங்கர். அடுத்து சங்கருடைய ஒன்று முக்கியமான தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கான்செப்ட் வந்து சங்கர் வந்து புரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு வர மலையாள படங்களை வந்து சங்கர் வந்து பார்க்குறாரா இல்லை ஆரம்பத்துல இருந்து சங்கர் வந்து மலையாள படங்களை பார்க்குறாரா என்னன்னு தெரியல. அதை பார்த்துருந்தாருன்னா அவருக்கு அந்த கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த மலையாள படங்கள் வந்து தமிழ்ல உள்ள ஒரு பழமொழியை வந்து நல்லா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த பழமொழி என்னன்னா, பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி அப்படிம்பாங்க. அதாவது பொன் வைக்கிற பொண்ணு என்ன அர்த்தம்னா நகை, நகைக்கு பதிலாக பூவை வச்சு நான் அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது பெண் இன்னும் அழகான சித்திரத்துக்கு பொன் நகைகளை பூட்ட தேவையில்லை, அலங்காரம் செய்ய தேவையில்லை, மலர்களே போதும் அப்படிங்கறத அந்த பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சோ பெண் என்னும் சித்திரத்துக்கே பொண்ணுக்கு பதிலாக பூ போதும் அப்படின்னு சொல்லும் போது திரைப்படம் என்னும் சித்திரத்திற்கு பிரம்மாண்டம் கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் எனப்படும் பொன் நகை அலங்காரங்கள் ஒன்றுமே தேவையில்லை. அருமையான ஸ்கிரீன் பிளே அண்ட் கண்டென்ட் என்னும் பூவே போதுமானது. அந்த பெண் என்னும் சித்திரம், அந்த திரை சித்திரம் மிக அழகாக தெரிவாள். இதுதான் பேசிக் கான்செப்ட்.
இந்த கான்செப்ட் இந்த பழமொழியை ஃபாலோ பண்ணி தான் நிறையா மலையாள படங்கள் மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, பிரமயுகம், ஆவேசம் மாதிரியான படங்கள் வந்து இன்றைக்கி வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. அதை ஏன் சங்கர் புரிஞ்சிக்கிற மாட்டேங்கிறார் அப்படின்னு தெரியல. இப்போ ஒரு டிராயிங் வரையணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாஜ்மஹால் படம் வரையணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பேப்பரில் வந்து தாஜ்மஹாலோடைய அவுட்லைனை நம்ம அழகாக வரைஞ்சிட்டு அந்த தாஜ்மஹால் படம் அருமையாக உருவான பிறகு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதற்கு கலரிங் ஷேடிங் எல்லாமே நம்ம கொடுப்போம். ஸோ வெறும் பேப்பரில் நம்ம சும்மா ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு நல்லா ஜிகினாலாம் கொடுத்துட்டு இது வந்து அழகான தாஜ்மஹால் சொன்னால் யாராவது ஒத்துக்கிடுவாங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது சங்கர் படங்கள்லாம். அவர் படம் வந்து வெறும் ஃபிலிம் ரோலில் சும்மா பிரம்மாண்டம் கிராஃபிக்ஸை மட்டும் நிரப்பிட்டு ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே கண்டென்ட்டுங்கிற அந்த அவுட்லைனை வந்து வரையாம விட்டுறாரு. அதான் சங்கர் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அவருடைய பேராசைக்கு பலியாகிறது இந்த ரஜினி, கமல், லைக்கா மாதிரியான பெரிய நிறுவனங்கள். ஸோ இனிமேல் இந்த லைக்கா மாதிரியான பெரிய நிறுவனங்கள் படம் தயாரிக்கும் போது ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஸ்டோரி கண்டென்ட் விஷயத்தில் நிறையா தலையிடணும். டேரக்டர் ஸ்கிரிப்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு கேட்டு அவங்க வந்து வாசிச்சு படிக்கணும். அதில் திருப்தி இருந்தால் தான் அந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும். முந்தையெல்லாம் கேட்டி கொஞ்சம் தயாரிப்பாளர் இருந்தல்ல, அவர்கிட்டலாம் போய் சங்கர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஷாட்டுக்கு தேவைப்படுது, இந்த இதுக்கு இவ்வளோ செலவாகும்னு சொன்னாலே போதும், உடனே துப்பாக்கி எடுத்து நீட்டிடுவாராம். அந்த அளவுக்கு கேடி குஞ்சுமோன் வந்து பயங்கர ரஃபாக இருந்தார். அதனால தான் கேடி குஞ்சுமோன் தயாரிப்பில் அடுத்து வந்து சங்கர் வந்து படங்கள் பண்ணவே இல்லை. அவரை ஏமாற்றி பொழப்பு நடத்த முடியாதுன்னு சங்கர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கேடி குஞ்சுமோன் மாதிரி பயங்கரமான போல்டான தயாரிப்பாளர்கள் இல்லாத அப்படின்னால தான் இவங்க வந்து டைரக்டர்ஸ் நடிகர்கள் பின்னால் இப்படி தாங்கிட்டு இருக்காங்க. படங்கள் ஓடாதனால நஷ்டத்தினால புலம்பி கம்பெனி இழுத்து மூடிட்டு இருக்காங்க. இப்படித்தான் தமிழ் சினிமா அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இனிமையாக தயாரிப்பாளர் ஒரு படத்துக்கு நடிகரையோ நடிகையோ அல்லது இயக்குனரையோ புக் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்கிரிப்டை நல்லா படிச்சுட்டு அதில் திருப்தி இருந்தால் மட்டும்தான் அந்த படத்தை தயாரிக்கணும். அடுத்து சம்பள விஷயத்தில் வந்து நடிகர்களுக்கு நடிகர்கள் இயக்குநர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் அட்வான்ஸாக கொடுத்துட்டு அப்படியே நிப்பாட்டிடணும். அந்த படம் ஓடுனா மட்டும் அந்த நடிகர் நடிகை இயக்குநர்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்தா போதும்.
என்ன வில்லத்தனம், எடு வண்டிய.
படம் ஓடலை அப்படின்னா சம்பளம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் போதும். இனிமேல் இந்த எல்லா நடிகர்கள் நடிகைகள் இயக்குநர்கள் வந்து தயாரிப்பாளரோட வழிக்கு வந்துடுவாங்க. அதுதான் தமிழ் சினிமாவை காப்பாற்றுறதுக்கான ஒரே வழி. அப்படின்னா தான் தமிழ் சினிமாவில் வந்து நல்ல படைப்புகள் உருவாகும். மலையாள தயாரிப்பாளர்களை பாருங்க, அவங்களுக்கு நல்ல ஸ்டோரி கண்டென்ட் நாலேஜ் இருக்கிறதுனால தான் நல்ல படங்கள் வந்து தயாரிக்க முன் வர்றாங்க. ஆனால் தமிழில் வந்து தயாரிப்பாளர்கள் அந்த கண்டென்ட் நாலேஜ் இல்லாததான் இப்படிப்பட்ட முக்கியமான படங்களாக வந்துட்டு இருக்கு. ஸோ சங்கருக்கு இனிமேல் வந்து கொஞ்ச நாளைக்கு விஆர்எஸ் வந்து வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு, இல்லை ஏதாவது மலையாள இயக்குநர்கள்ட்ட போய் நல்ல ட்ரைனிங் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். இந்நேரம் லைக்கா நிறுவனம் ஒரு புத்திசாலித்தனமான நிறுவனமாக இருந்து என்ன என்ன பண்ணியிருக்கணும், ஏற்கனவே இவரால் டூ பாயிண்ட் ஓ படத்தில் ரொம்ப நஷ்டப்பட்டாங்க. அதனால இந்தியன் டூ படம் ஓடுனா தான் உனக்கு சேலரி அப்படின்னு சொல்லி அவருக்கு அமௌண்ட் ஃபுல்லாக நிறுத்தி வச்சிருந்துருக்கணும். அப்படி அவரால் ஏற்கனவே சூடுபட்டவங்க இப்படி ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய நஷ்டத்தை அவங்க வந்து சந்திக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அடுத்து கமல்ஹாசன் ஷூட்டிங் போகும்போது இந்த மாதிரி சீன்லாம் எடுக்கிறாங்களே, இதெல்லாம் மக்களுக்கு வந்து கிரிஞ்சா தோணாதா, இது தன்னுடைய படங்களுடைய டிக்னிட்டி வந்து குறைச்சிருமே, அதெல்லாம் வந்து கமல்ஹாசன் ஏன் இன்னும் யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறது அவருக்கும் ஒரு சிறந்த ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இந்தியன் டூ படத்தோட தோல்வியினால ஒரு மிகப்பெரிய பாடம் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமையாவது தமிழ் சினிமா தயாரிப்பு நிறுவனங்கள், நடிகர்கள், இயக்குநர்கள் வந்து உஷாராகணும். இல்லைன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு கண்டிப்பாக டைட்டானிக் ஷிப்பாக ஆகக்கூடிய ஒரு அபாயம் வந்து மிக அருகில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நம்ம S L M entertainment YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு டாபிக்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எல்எம்.